பாரக்கல்லாஹு ஃபீக்கும். குர்ஆனை நாம் ஓத வருவதற்கான நோக்கங்களில் ஆறாவது நோக்கம். இந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் குர்ஆனுடைய கல்வி வகுப்புகளுக்கு நாம் வர வேண்டும். நம்முடைய நோக்கங்களை சரி செய்யணும், இந்த நோக்கத்தை கொண்டு வரணும். ஆறாவது நோக்கம் என்னன்னு சொன்னா, நகூனு மஅ சஃபரத்தில் கிராமில் பரரா. குர்ஆன் ஓத வருவதால், குர்ஆனை ஓதுவதால், குர்ஆனை மனனம் செய்வதால் நாம் அஸ்ஸஃபரா எழுத்தாளர்களான, அல் கிராம் கண்ணியமானவர்களான, அல் பரரா நல்லவர்களான வானவர்களுடன் நாம் இருப்போம். வானவர்களுடன் இருக்கக்கூடிய நோக்கத்தை ஏற்படுத்தி அதற்காக குர்ஆனுடைய வகுப்பில் என்ன செய்ய வேண்டும்? கலந்து கொள்ள வேண்டும். இது ஆறாவது நோக்கம். இதற்கான ஆதாரம் என்ன? ஆதாரம் கவனிங்க. அன் ஆயிஷத ரதியல்லாஹு அன்ஹா, சஹாபியா ஆயிஷத் ரதியல்லாஹு அன்ஹா. இவங்க யாரு? உம்முல் முஃமினீன். சொல்லுங்க, மூமின்களுடைய தாயார், உம்மா. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி. மேலும் இந்த உம்மத்தினுடைய மிக சிறந்த மனிதர் யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க அல்லாஹ்வின் தூதர். அவங்களுக்கு அடுத்ததாக இந்த உம்மத்தினுடைய சிறந்த மனிதர் யார்? அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய மகளார் யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹான்னு சொன்னா இவ்வளவு விஷயங்கள் நமக்கு மைண்ட்ல வரணும். அவங்க யாருன்னா, அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளார், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி, நமக்கெல்லாம் தாயார். இந்த உம்மத்தில் நிறைய ஹதீஸுகளை கற்றுக் கொடுத்தவங்க. புரியுதுங்களாமா? அன் ஆயிஷத் ரலியல்லாஹு அன்ஹா, ஒரு பெண்மணி, சஹாபிய பெண்மணியின் பெயரை சொன்னா ரதியல்லாஹு அன்ஹா என்று சொல்லணும். என்ன சொல்லணும்? ரதியல்லாஹு அன்ஹா. என்னை பாருங்க, என்ன சொல்லணும்? ரதியல்லாஹு அன்ஹா. ஆண் சஹாபியின் பெயரை கேட்டால் என்ன சொல்ல வேண்டும்? ரதியல்லாஹு அன்ஹு. இறை தூதர்களின் பெயரை கேட்டால் என்ன சொல்ல வேண்டும்? அலைஹிஸ்ஸலாம். பன்மையாக இருந்தால் அலைஹி முஸ்ஸலாம். நபியினுடைய பெயரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முன் சென்ற நல்ல அறிஞர்கள் இமாம்களுடைய பெயரை கேட்டால் ரஹிமஹுல்லா என்ன சொல்லணும்? ரஹிமஹுல்லா, அல்லாஹ் அவர்கள் மீது கருணை காட்டுவானாக. தற்காலத்தில் வாழக்கூடிய அறிஞர்களின் பெயரை கேட்டால் ஹஃபிதஹுல்லா, அல்லாஹ் அந்த அறிஞரை பாதுகாப்பானாக என்றெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரார்த்தனை செய்யணும். அதே போல நம்ம சகோதரர்கள், தம்பி, பாப்பா, உம்மாட்டம் பேசும்போது பாரக்கல்லா ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு அருள் வளம் செய்வானாக என்றெல்லாம் நாம் என்ன செய்யணும்? துஆ செய்யணும். ஹதாக்கல்லா, உங்களுக்கு அல்லாஹ் நேரான பாதையை காட்டுவானாக. ஐயதக்கல்லா, அல்லாஹ் உங்களை பலப்படுத்துவானாக என்ற இந்த விதமான துஆக்களை நாம அன்றாடம் பழக்கத்துல கொண்டு வரணும். عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم قال, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெதுவா சொல்லுங்க. 10 தடவை அல்லாஹ் உங்கள் மீது என்ன செய்கிறான்? ஸலாத் சொல்லும் போது அருள் செய்கிறான். மஸலுல்லதி யக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவருக்கான உதாரணம். அல்லாஹ்வுடைய தூதருடைய டீச்சிங் மெத்தடாலஜி, கற்பிக்கக்கூடிய முறைகளில் ஒரு முறைதான் உதாரணம் சொல்லி கற்பித்தல். பல முறைகளை நபி அவர்கள் கடைபிடிச்சிருக்காங்க. டயக்ராம் வரைந்தெல்லாம் கற்பித்து கொடுத்திருக்கிறாங்க நபி அவர்கள். சரி, கவனிங்க. மஸலுல்லதி யக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவருக்கான உதாரணம். வஹுவ ஹாஃபிதுன் லஹு, அவர் அந்த குர்ஆனை மனனம் செய்தவராக இருக்கிறார். குர்ஆனை என்ன செய்திருக்கிறார்? மனனம் செய்தவராக இருக்கிறார். மாஷா அல்லாஹ், உங்கள அரை ஜுசு மனப்பாடம் செஞ்சவங்க, பல சூறாக்களை மனப்பாடம் செஞ்சவங்க, ஒரு ஜுசு, 2 ஜுசு, 3 ஜுசு, 4 ஜுசு என்று மனப்பாடம் செஞ்சவங்க இருக்கிறீங்க. உங்களுக்கான நற்செய்தி இது. ஆனா நம்ம அதை ஃபாலோ பண்ணி ஓதிக்கிட்டே இருக்கணும். மௌத்து வரைக்கும் ஓதணும், டெய்லி ஓதணும், அதை வந்து உறுதிப்படுத்தணும், ஸ்ட்ராங் படுத்தணும். கவனிங்க. வஹுவ ஹாஃபிதுன் லஹு, அவர் அதை மனனம் செய்தவராக இருக்கிறார் என்றால் அவருக்கான உதாரணம், அவர் மஅஸ்ஸஃபரத்தில் கிராமில் பரரதி, மஅஸ்ஸஃபரா எழுத்தாளர்களான, அல் கிராம் கண்ணியம் மிக்கவர்களான, அல் பரரா நன்மை செய்பவர்களான வானவர்களுடன் அவர் இருப்பார். وَمَثَلُ الَّذِي يَقْرَأُ وَهُوَ يَتَعَاهَدُهُ وَمَثَلُ الَّذِي يَقْرَأُ, மேலும் குர்ஆனை ஓதக்கூடியவருக்கான உதாரணம். வஹுவ, வஹுவக்கு மீனிங் அவர். அடுத்து ரெண்டாவது மனிதர் குர்ஆனை எப்படி ஓதுறான்னு சொன்னா, யத்தஆஹதுஹு, திரும்ப திரும்ப ஓதுகிறார். யத்தஆஹதுக்கு என்ன மீனிங்? திரும்ப திரும்ப அதோட யத்தஆஹதுஹு, இந்த தஆஹது நம்மகிட்ட இருக்கணும். குர்ஆனோட தொடர்பு எப்போதுமே இருக்கணும். குர்ஆனை அடிக்கடி என்ன செய்யணும்? எடுத்து எடுத்து ஓதணும். பள்ளிவாசல்ல உட்கார்ந்து ஓதணும், வீட்டுல உட்கார்ந்து ஓதணும். பழைய பாடங்கள்லாம் ரிப்பீட் ஓதிக்கிட்டே இருக்கணும். ஒரு அளவு வைத்து டெய்லி ஓதிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மனப்பாடம் நிற்கும். அப்படி யாரு வந்து தன்னுடைய மனப்பாடத்தை ஸ்ட்ராங் படுத்துறதுக்காக, உறுதிப்படுத்துறதுக்காக, அதே போல நல்லா ஓதுறதுக்காக ஆகது குர்ஆனோட தொடர்பிலேயே திரும்ப திரும்ப ஓதுகிறார். இவருக்கான உதாரணம் வஹுவ அலைஹி ஷதீதுன், அவருக்கு மனநம் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறனால திரும்ப திரும்ப ஓதுறார். வஹுவ அலைஹி ஷதீதுன், அது அவருக்கு என்னவாக இருக்குது? கஷ்டமா இருக்குது, சிரமமா இருக்குது. அப்படி இருந்து அவர் என்ன செய்யல? ஓதுறதை நிற்பாட்டல, திரும்ப திரும்ப ஓதுகிறார் என்றால் அவருக்கு ஃபலஹு அஜ்ரான், அவருக்கு ரெண்டு கூலிகள் உண்டு. அவருக்கு எத்தனை கூலி உண்டு? இரண்டு கூலிகள் உண்டு என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எத்தனை கூலிகள் உண்டுமா? இரண்டு கூலிகள் உண்டு. அஹ்ரஜஹு அல் புகாரியு, இந்த ஹதீஸை யாரு வெளியில செஞ்சிருக்கிறாங்க? இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் ஃபீ ஸஹீஹிஹி 4937வது செய்தியா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதை நம்ம என்ன செய்யணும்? எடுத்து போய் பார்க்கணும். இப்ப இந்த ஹதீஸ் நம்ம கற்றுத்தரக்கூடிய பாடங்களில் ஒன்னாவது பாடம், குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடியவங்களுடைய சிறப்பு நமக்கு தெரியுது. அவங்க சங்கையான வானவர்களுடன் இருப்பாங்க. குர்ஆனை கஷ்டப்பட்டு என்ன செய்கிறார்? திரும்ப திரும்ப ஓதுகிறார் என்றால் அவருக்கு எத்தனை கூலி உண்டுமா? ரெண்டு கூலி உண்டு. எத்தனை கூலி உண்டு? இரண்டு கூலிகள் உள்ளது. மேலும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி தருகிறது, குர்ஆனை என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப ஓதணும், மனப்பாடங்களை திரும்ப திரும்ப ஓதணும். அதுக்காக டைம் ஒதுக்கி என்ன செய்யணும்? அளவுகள் நிர்ணயம் செய்து, இப்போ உதாரணமாக அம்ம ஜுசு முழுவதுமாக மனப்பாடம் செஞ்சிட்டீங்களா? சூரா நபையிலிருந்து ஓதுங்க. ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள் சூரா நபையிலிருந்து சூரா முத்தஃபிஃபின் வரைக்குமோ அல்லது சூரா காஷியா வரைக்கும் ஓதுங்க. அடுத்த நாள் என்ன செய்யணும்? சூரா ஃபஜ்ர்ல இருந்து நாஸ் வரைக்கும் ஓதுங்க. ஒரு நாள் பார்த்து ஓதுங்க, மறுநாள் பார்க்காம ஓதுங்க. புரியுதுங்களா? இப்படியே ரெண்டு ஜுசு இருக்குன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு, ஒரு 5 ஜுசு மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஜுசுவை நீங்க 20 நிமிஷத்துல அல்லது ஹாஃப் அன் ஹவர்ல அல்லது முக்கால் மணி நேரத்துல ஓதிடலாம். அப்ப காலையில உட்கார்ந்து கரெக்டா அலிஃப்லாமின் ஜுசு ஓதுங்க. அடுத்த நாள் சயக்கூல் ஓதுங்க. அடுத்த நாள் தில்குருசுல் ஓதுங்க.
அடுத்த நாள் வந்து என்ன செய்யுங்க? லன் தனாலு ஓதுங்க. லன் தனாலு வரைக்கும் உங்களுக்கு மனப்பாடம் தானே? லன் தனாலு. அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்யணும்? இந்த பக்கம் கடைசியில சூரா கஹஃப் உங்களுக்கு மனப்பாடம். அடுத்த நாள் சூரா கஹஃப் ஓதணும். அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்யணும்? சூரத்துல அஹ்காஃப்ல இருந்து நாஸ் வரைக்கும் மனப்பாடம் உங்களுக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் ஹாமீம் ஜுசு ஓதணும், சூரத்து ஜுசு தாரியாத்து ஓதணும், அடுத்த நாள் கதுசமி அல்லா ஜுசு ஓதணும், அடுத்த நாள் தபாரக்கலி ஜுசு ஓதணும், அதுக்கு அடுத்த நாள் என்ன ஓதணும்? அம்மா ஜுசு ஓதணும். இப்படியே 10 நாள்ல 10 ஜுசுவை பார்த்து பார்த்து அடுத்த 10 நாள் பார்க்காம அடுத்த 10 நாள் கிராத்தை கேட்கறது, இப்படியே தொடர்பு இருக்கும்போது மாஷா அல்லாஹ் நல்லா ஓதலாம். சிறந்த கூலி அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். பாடம் ஸ்ட்ராங் ஆயிடும். அதோட நின்று விடாம அர்த்தத்தை படிக்கணும். அதோட என்ன செய்யணும்? மீனிங்கை படிக்கணும். ஏனென்றால் நாளை மறுமையில் குர்ஆனோடு தொடர்புல இருந்து மீனிங்கை படித்து குர்ஆனை மனனம் செய்து அதை வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடியவருக்கு இந்த குர்ஆன் ஷஃபீ எப்படி வருமா? ஷஃபீ அல் அஸ்ஹாபி என்று நபி அவர்கள் சொன்னாங்க. குர்ஆனை படித்து செயல்படுத்தக்கூடியவருக்கு பரிந்து பேசக்கூடியதாக மறுமையில் குர்ஆன் வரும் சொன்னாங்க. சரிங்களாமா? அப்ப இன்ஷா அல்லாஹ் இந்த நோக்கத்தின் அடிப்படையில் இதற்கு முந்தைய வகுப்புகளில் கற்றுக்கொண்ட 5 விதமான நோக்கங்கள், சரிங்களா? இந்த வகுப்பில் கற்றுக்கொண்ட 6வது நோக்கம், இந்த நோக்கங்களை பெறுவதற்காக குர்ஆனுடைய வகுப்புகளுக்கு நாம் வர வேண்டும், குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனை கற்றுக்கொள்வது, குர்ஆனை கற்றுக் கொடுப்பது சிறந்த மனிதருக்கான அடையாளம். குர்ஆனை கற்றுக்கொள்வது, அதை வாழ்க்கையிலே செயல்படுத்துவது அல்லாஹுடைய அன்பு தன் மீது ஏற்பட்டுள்ளது என்பதற்கான அடையாளம். அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய பிரியம் யார் மீது ஏற்படுகிறதோ அவருக்கு அல்லாஹு தாலா மார்க்க விஷயங்களை, குர்ஆனுடைய சட்டங்களை, குர்ஆனுடைய கல்விகளை, அர்த்தங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகளை ஏற்படுத்துகிறார். புரியுதுங்களாமா? இன்ஷா அல்லாஹ் இந்த நோக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.